சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கோ மாநிலத்தில் குடியிருப்பில் இரண்டு சடலங்கள் கண்டுபிடிப்பு. சுவிட்சர்லாந்தில் டெஸ்லா விற்பனை சரிவு, ஐரோப்பிய மாடல்கள் முன்னிலை. திருடப்பட்ட டெலிவரி வாகனத்தில் விபத்து, பலர் காயம். சூரிச் நகரில் அனுமதியின்றி இடம்பெற்ற பேரணி, சுவரொட்டிகள் ஸ்ப்ரே எழுதுதல், போலீஸ் காயம். சொலத்தோ நகரில் கேரேஜ் திருட்டு முயற்சி, சந்தேக நபர் கைது. தொடர்பன விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
Switzerland தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சூரிச் நகரின் கிரைஸ் நான்கு பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை அனுமதியின்றி இடம்பெற்ற பேரணியில் பல நூறு பேர் கலந்து கொண்டதோடு பேரணி பாதை முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டும் ஸ்ப்ரே எழுத்துக்கள் இடப்பட்டும் இருப்பதாக நகர போலீசார் தெரிவித்தனர். ரோஜாவா பகுதியில் நடந்து வரும் சம்பவங்களை ஆதரித்து சமூக ஊடகங்களில் அழைப்பு விடுக்கப்பட்டதை அடுத்து மாலை சுமார் ஏழு மணியளவில் ஹெல்வெட்டியா பிளேட்ஸ் பகுதியில் பல நூறு பேர் கூடினர். இதில் சிலர் முகம் மூடிய நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அங்கு குறுகிய உரையொன்றுக்கு பின்னர் பேரணி தொடங்கப்பட்டு நகரின் பல முக்கிய சாலைகள் வழியாக நகர்ந்தது. பேரணி நகர்ந்த பாதை முழுவதும் கைப்பிடி தீப்பந்தங்கள் மற்றும் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. மேலும் பல இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டதோடு சுவர்களில் ஸ்ப்ரே எழுத்துக்களும் செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிகழ்வின் ஓரத்தில் ஒரு கார் மற்றும் சூரிச் நகர போலீஸ் மோட்டார் சவாரியாளருக்கிடையே மோதல் ஏற்பட்டது. இதில் போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்ததால் மேலதிக பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அவர் சிகிச்சையின் பின் மருத்துவமனையை விட்டு வெளியேறினார். விபத்து தொடர்பான விசாரணைக்கென சூரிச் கண்டோனல் போலீசார் அழைக்கப்பட்டனர். இதே நேரத்தில் இரவு பத்து பதினைந்துக்கு பிறகு கிரேஸ் ஆறு பகுதியில் உள்ள துருக்கி துணை தூதரகம் அருகே பல டசின் பேர் கூடிவிட்டு பட்டாசுகள் வெடித்ததாக நகர போலீசுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. போலீசார் அங்கு சென்றதும் அந்த நபர்கள் ஓடிச் சென்றுள்ளனர். சுற்று வட்டாரத்தில் பலரை போலீசார் சோதனை செய்ததோடு அங்கிருந்து முகமூடி உள்ளிட்ட மறைவு பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. ஆனால் அங்கு சொத்து சேதம் ஏற்பட்டதாக இந்த தகவலும் இதுவரை உறுதியாகவில்லை. சூரிச் நகரில் அண்மை காலமாக அரசியல் மற்றும் சர்வதேச பிரச்சினைகளோடு தொடர்புடைய அனுமதியற்ற பேரணிகள் இடம்பெறும் சம்பவங்கள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு நிலைமையை கண்காணித்து வருவதாகவும் எதிர்காலத்தில் சட்டவிரோத பேரணிகள் இடம்பெறாமல் தடுக்கும் நடவடிக்கைகள் தொடரும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சொலத்தோன் கண்டோனில் திருடப்பட்ட டெலிவரி வாகனத்தை ஓட்டிச் சென்ற ஒருவர் ஆர்கோ கண்டோனின் ஹூன்சான்ஷுவல் பகுதியில் முதலில் ஒரு போக்குவரத்து விபத்தை ஏற்படுத்திய பின்னரும் போலீசார் வருவதற்கு முன்பே அங்கிருந்து தப்பிச் சென்ற சம்பவம் பதிவானது. அதன் பின் ருடோல்ஃப் ஸ்டெட்டன் பகுதியில் மீண்டும் விபத்து ஏற்பட்டு இருவரும் காயமடைந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பிஸியான போக்குவரத்து நேரத்தில் ருடோல்ஃப் ஸ்டெட்டன் பகுதியில் உள்ள பேர்ன்ஸ்திராஸ் சாலையில் டிடிகோன் நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு டெலிவரி வாகனம் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஓடுவதாக ஒரு பொதுமக்கள் ஆர்கவ் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் அளித்தார். அந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுக் கொண்டிருந்த போதே இருபத்தி ஏழு வயதுடைய வாகன ஓட்டுநர் திடீரென எதிர்ப்புற பாதையில் நுழைந்து எதிரே வந்த ஐம்பத்தி ஆறு வயது கார் ஓட்டியரின் வாகனத்தோடு நேருக்கு நேர் மோதினார். இந்த கடுமையான விபத்து நடந்தவுடன் ஆர்கவ் கண்டோனல் போலீசார், பிரெம்கார்டன் பிராந்திய போலீசார், அவசர சிகிச்சை குழு, ருடோல்ஃப் ஸ்டெட்டன் ஃப்ரைட்லிஸ்பூர்க் தீயணைப்பு படை மற்றும் டிடிகோன் ஆதரவு தீயணைப்பு படை ஆகியவை உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்றன. மோதலில் சிக்கிய கார் ஓட்டியர் வாகனத்துக்குள் சிக்கிக் கொண்டதால் தீயணைப்பு படையினர் அவரை முதலில் மீட்டனர். அவர் லேசானது முதல் நடுத்தர அளவிலான காயங்களுடன் உயிர் தப்பினார். டெலிவரி வாகன ஓட்டுநர் கடுமையாக காயமடைந்ததால் அவசர சிகிச்சை குழுவும் மீட்பு ஹெலிகாப்டரும் இணைந்து இருவரையும் வெவ்வேறு மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்றனர். இரண்டு வாகனங்களும் கடுமையாக சேதமடைந்துள்ளன. பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த டெலிவரி வாகனம் சம்பவத்துக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு சொலத்தோன் கண்டோனில் திருடப்பட்டிருந்தது. பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த டெலிவரி வாகனம் சம்பவத்துக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு சொலத்தோன் கண்டோனில் திருடப்பட்டிருந்தது இந்த கணக்கில் தெரிய வந்தது. மேலும் அதே வாகனமே ஹூன் சான்ஷுவல் பகுதியில் முன்னதாகவே ஒரு விபத்து ஏற்படுத்தி போலீசார் வருவதற்கு முன்பே அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தை அடுத்து ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கி சம்பந்தப்பட்ட இரு வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர். குற்றச்சாட்டு சந்தேக நபரிடம் இரத்த மற்றும் சிறுநீர் பரிசோதனை மேற்கொள்ள மாநில வழக்கறிஞர் அலுவலகம் உத்தரவிட்டுள்ளது. விபத்து காரணமாக சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் தீயணைப்பு படையினர் சுமார் மூன்று மணி நேரத்துக்கு மாற்றுப்பாதையை ஏற்பாடு செய்தனர். இந்த சம்பவம் காலை பிஸியான நேரத்தில் நடந்ததால் அப்பகுதியில் நீண்ட நேர போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒரு காலத்தில் மின்சார கார்கள் என்றால் டெஸ்லா என்பதை முதலில் நினைவுக்கு வந்தது. ஆனால் தற்போது சுவிட்சர்லாந்தில் அந்த நிலை மாறியுள்ளதை காட்டும் வகையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் அதிகம் விற்பனையான முதல் பத்து மின்சார கார்கள் பட்டியலில் டெஸ்லா மாடல்கள் எதுவும் இடம்பெறவில்லை. ஆட்டோஸ்வைஸ் வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி ஸ்கோடா நிறுவனத்தின் எல்ரோக் மற்றும் என் யாக் மாடல்கள் பட்டியலில் முன்னணியில் உள்ளன. அவற்றைத் தொடர்ந்து வால்வோ இ எக்ஸ் முப்பது மற்றும் B M W X one போன்ற ஐரோப்பிய மாடல்கள் அதிகம் விற்பனையாகியுள்ளன. ஜனவரி மாதத்தில் சுவிட்சர்லாந்தில் புதிதாக பதிவான டெஸ்லா வாகனங்கள் வெறும் எண்பத்து மூன்று மாத்திரமே ஆகும். இது கடந்த ஆண்டின் அதே காலத்துடன் ஒப்பிடும் போது சுமார் இரண்டு மூன்றாம் பங்கு அளவுக்கு குறைவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழு ஆண்டிலும் டெஸ்லா மொத்தமாக ஆறாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு வாகனங்களை மட்டுமே விற்றது. இது முந்தைய ஆண்டை விட ஒரு காலாண்டு அளவுக்கு குறைவு. இதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தில் மின்சார கார் விற்பனையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் பதினைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. துறையியல் நிபுணரான ஃபெர்டினண்ட் டூரன் ஹாபர் கூறுகையில், டெஸ்லா புதிய மற்றும் புதுமையான மாடல்களை கொண்டு வராததும் போட்டியாளர்கள் தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறியது முக்கிய காரணங்களாக உள்ளன என்றார். மேலும் குறுகிய வகை மற்றும் லக்ஸரி பிரிவுகளில் டெஸ்லா மாடல்கள் இல்லாததும் அதன் சந்தை நிலையை பாதித்துள்ளதாக குறிப்பிட்டார். உலகளாவிய அளவிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டெஸ்லாவுக்கு சவாலானதாக அமைந்தது. அந்த ஆண்டு விற்பனை சிறிதளவு குறைந்ததோடு விநியோக எண்ணிக்கையும் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக குறைந்து ஒன்று தசம் ஆறு மில்லியன் வாகனங்களாக சரிந்தது. நிறுவனத்தின் எதிர்காலம் தானியங்கி ரோபோ டாக்ஸிகள் மற்றும் மனித வடிவ ரோபோட்டுகள் போன்ற புதிய தொழில்நுட்பங்களில் இருப்பதாக நிறுவன தலைவர் எலான் மஸ்க் தெரிவித்திருந்தாலும் இந்த துறைகளில் கடும் போட்டி நிலவுகிறது. ஆர்கவ் கண்டோனில் உள்ள ஸ்டாஃபன் பகுதியில் அமைந்துள்ள ஒரு குடியிருப்பில் இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகலில் ஆர்கவ் கண்டோனல் போலீசார் இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தினர். ஒரு நபர் திட்டமிட்டிருந்த சந்திப்புக்கு வராததால் கவலைக்குள்ளான மூன்றாம் நபர் ஒருவர் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். இதையடுத்து மதியம் சுமார் இரண்டு மணிக்கு பின்னர் ஆர்கவ் கண்டோனல் போலீசாரின் ரோந்து குழு சம்பந்தப்பட்ட குடியிருப்புக்கு சென்றுள்ளது. பலமுறை அழைப்பு மணியை அழுத்தியும் யாரும் பதிலளிக்காததால் போலீசார் உள்ளே நுழைந்து நிலைமையை சரிபார்த்தனர். அங்கு சென்றபோது அந்த குடியிருப்பு வளாகத்தில் உள்ள ஒரு வீட்டுக்குள் இரண்டு சடலங்கள் கிடப்பதை அதிகாரிகள் கண்டனர். தகவல் வழங்கிய நபர் முன்வைத்திருந்த அச்சம் உண்மையாகி இருப்பது இதன் மூலம் உறுதியானது. தற்போதைய ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த மரணங்களில் மூன்றாம் நபரின் தொடர்பு இருப்பதாக எந்த அறிகுறியும் இல்லை என்று ஆர்கவ் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். பொதுமக்களுக்கு எந்தவித ஆபத்தும் கிடையாது என்பதும் அதிகாரிகள் வலியுறுத்தினர். உயிரிழந்தவர்களின் அடையாளங்கள் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. சம்பவத்தின் சூழ்நிலைகள், மரணத்துக்கான காரணம் உள்ளிட்டவை குறித்து மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. ஆர்கோ மாநிலம் ஸ்டாஃபன் குடியிருப்பு மரணம், சுவிட்சர்லாந்து போலீஸ் விசாரணை, குடியிருப்பில் சடலம் கண்டுபிடிப்பு போன்ற முக்கிய அம்சங்கள் தொடர்பில் இந்த சம்பவம் தற்போது கவனத்தை ஈர்த்துள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று.
நாளைய தினத்திற்கான சுவிட்சர்லாந்து வானிலை நிலவரத்தை இப்போது பார்க்கலாம். முதலில் சூரிச் கண்டோனை நோக்கி பார்க்கும் போது பகுதி மேகமூட்டத்தோடு சூரிய ஒளி இடையிடையே தெரியும். அதிகபட்ச வெப்பநிலை சுமார் ஏழு பாகை செல்சியஸ் வரை உயர குறைந்தபட்சமாக இரண்டு பாகை செல்சியஸ் வரை இருக்கும். காலை நேரம் சற்று குளிர்ச்சியாகவும் இருக்கும். அடுத்து பாசல் கண்டோனில் நாளை வெயிலும் மேகமும் மாறி மாறி காணப்படும். வெப்பநிலை மூன்று பாகை செல்சியஸ் முதல் ஒன்பது பாகை செல்சியஸ் வரை இருக்கும். மதியத்திற்கு பின் சற்று மிதமான வெப்பம் உணரப்படும். சென்ட் காலன் கண்டோனில் குளிரான வானிலை தொடரும். மைனஸ் ஒரு பாகை செல்சியஸ் முதல் நான்கு பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் குளிர் அதிகமாக இருக்கும். வலேஸ் கண்டோனில் குறிப்பாக சியோன் பகுதியில் பெரும்பாலும் வெயில் காணப்படும். அதேவேளை வெப்பநிலை மைனஸ் இரண்டு பாகை செல்சியஸ் முதல் ஒன்பது பாகை செல்சியஸ் வரை உயரக்கூடும். மலை பகுதிகளில் கடும் குளிர் நீடிக்கும். டிசினோ கண்டோன் பகுதியில் லுகானோ மற்றும் பெலின்சோனா சுற்றுவட்டாரங்களில் பகுதி மேகமூட்டத்துடன் மிதமான வானிலை நிலவும். வெப்பநிலை ஐந்து பாகை செல்சியஸ் முதல் பத்து பாகை செல்சியஸ் வரை இருக்கும். நாட்டின் தெற்கு பகுதிகளில் சற்று வெப்பமான நிலை தொடரும். மொத்தத்தில் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் குளிரான காலநிலை நீடித்தாலும் பகுதி வெயில் காணப்படும். மலைப்பகுதிகளில் கடும் பனிக்குளிரும் தொடரும் என்பதால் பயணிகள் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். பெர்ன் கண்டோனில் உள்ள சானன் மோச பகுதியில் அமைந்துள்ள சானஸ் லோக் பனிச்சறுக்கு மையத்தில் சனிக்கிழமை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை சுமார் பத்து முப்பத்தைந்து அளவில் சானே நகராட்சிக்குட்பட்ட சானஸ் லோக் பனிச்சறுக்கு பகுதியில் ஸ்னோ போர்டு விபத்து ஏற்பட்டதாக பெர்ன் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. ஆரம்பகட்ட தகவல்களின் அடிப்படையில் குறிப்பிடப்பட்ட பனிச்சறுக்கு பாதையில் மலை உச்சியில் உள்ள சானஸ் லோக் நிலையத்திலிருந்து கீழ் நிலையத்தை நோக்கி ஒரு ஸ்னோ போர்டை இறங்கிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் தெளிவாக அறியப்படாத காரணங்களினால் அவர் ஹாரன் கிராபன் பகுதியில் அமைந்திருந்த பாதுகாப்பு தடுப்புச் சுவரோடு மோதியதாகவும் அதன் பின் கீழே விழுந்து அசைவின்றி கிடந்ததாகவும் கூறப்படுகிறது. அவரோடு இருந்தவர்கள் மற்றும் அங்கிருந்த பிற முதலுதவி செய்பவர்கள் உடனடியாக உதவி வழங்கி மீட்பு சேவை அளித்தனர். மீட்புக் குழுக்கள் விரைவாக சம்பவ இடத்துக்கு வந்து உடனடியாக அவசர சிகிச்சை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டும் கடுமையாக காயமடைந்த அந்த ஸ்னோபோர்டர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக பெர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் ஃப்ரைபூர் கண்டோனைச் சேர்ந்த நாற்பது வயதான சுவிஸ் நபர் ஆவார். இந்த மீட்பு நடவடிக்கையில் பெர்ன் கண்டோனல் போலீசார், சானன் மோச பனிச்சறுக்கு மற்றும் மீட்பு சேவை எஸ் ஓ எஸ் குழு, ரேகா அவசர விமான மீட்பு அணி மற்றும் பெர்ன் கண்டோனின் கியா டீம் ஆகியோர் இணைந்து செயற்பட்டனர். இந்த விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்பது குறித்து தெளிவுபடுத்த பெர்ன் கண்டோனல் போலீசார் பிராந்திய ஓபர்லாண்ட் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் விசாரணை தொடங்கியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் குளிர்கால விளையாட்டுகளுக்காக உலகம் முழுவதும் இருந்து சுற்றுலா பயணிகள் பெருமளவில் வருகை தரும் நிலையில் பாதுகாப்பு விதிகளை கடைபிடிப்பது அவசியம் என்பதையும் அதிகாரிகள் மீண்டும் நினைவூட்டியுள்ளனர். சானஸ்லோக் பனிச்சறுக்கு விபத்து, பெர்ன் கண்டோன் ஸ்னோபோர்ட் மரணம், சுவிஸ் கீ மைய பாதுகாப்பு, பனிச்சறுக்கு விபத்து விசாரணை போன்ற தகவல்கள் தற்போது பரவலாக பேசப்படுகின்றன.
சொலத்தோன் நகரில் ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்ற கேரேஜ் உடைப்பு சம்பவத்தோடு தொடர்புடைய ஒருவரை சொலத்தோன் கண்டோனல் போலீசார் மற்றும் நகர போலீசார் இணைந்து விரைவாக கைது செய்தனர். எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை பத்து மணிக்கு பிற்பாடு குரூம் டூம் ஸ்ட்ராஸ் பகுதியில் உள்ள ஒரு கேரேஜில் உடைப்பு நடந்து கொண்டிருப்பதாக சொலத்தோன் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற போலீஸ் ரோந்து குழுக்கள் அங்கு சென்றபோது குற்றவாளி ஏற்கனவே அந்த இடத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்தார். இதையடுத்து உடனடியாக சுற்றுவட்டார பகுதியில் தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. குறுகிய நேரத்தின் பின் சொலத்தோன் மத்திய ரயில் நிலையம் அருகே வழங்கப்பட்ட அடையாள விவரங்களோடு பொருந்திய ஒருவரை போலீசார் சோதனைக்குட்படுத்தினர். முப்பத்தொரு வயதான சுவிஸ் நபரான அவர் கேரேஜ் உடைப்பு சம்பவத்தை செய்திருக்கலாம் என்ற பலத்த சந்தேகத்தின் பேரில் மேலதிக விசாரணைக்கென தற்காலிகமாக காவலில் எடுக்கப்பட்டார். சம்பவத்திற்கான மேலதிக தகவல்களை உறுதிப்படுத்தும் பணிகள் தற்போது இடம்பெறுகின்றன. சுவிட்சர்லாந்தில் அண்மை காலமாக வீடுகள் மற்றும் கேரேஜ்கள் தொடர்பான சிறிய அளவிலான உடைப்பு முயற்சிகள் இடையிடையே இடம்பெறுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்கவும் சந்தேகத்துக்கிடமான நிகழ்வுகளை உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்கவும் அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். சொலத்தோன் கேரேஜ் உடைப்பு, கண்டோனல் போலீசார் கைது, சொலத்தோன் திருட்டு முயற்சி, சுவிட்சர்லாந்து பாதுகாப்பு செய்திகள் போன்ற தகவல்கள் தற்போது கவனத்தை ஈர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.